therinjikonga therinjikonga, நான் சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் என்பதை இன்றைய காலகட்டத்தில் பெரும் சிரமமாக இருக்கிறது. ஆனால் 69 குழந்தைகளை பெற்று கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து இருக்கிறார் ஒரு பெண்மணி. அந்த பெண் யார் தெரியுமா? எந்த நாட்டை சேர்ந்தவர் தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க, நான் சொல்றேன். ரஷ்யாவை சேர்ந்த ஃபியோடர் வாசிலியேவ் என்பவரின் முதல் மனைவி வாலண்டினா. இவர் கடந்த 1707ஆம் வருடம் சூயா எனும் நகரில் பிறந்துள்ளார். விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர்கள் தொழில் ரீதியான காரணத்திற்காக சில காலம் சிறையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவலை கேட்ட சில பேர் உண்மையிலேயே ஒருவர் இப்படி 69 குழந்தைகளை பெற்றிருக்க முடியுமா, அதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என சந்தேகத்தை எழுப்பி வருகின்றனர். இந்த ஆச்சரியத்தை விட இந்த பெண்மணிக்கு பிறந்த குழந்தைகளின் வரிசையை பார்த்தால் நமக்கு தலையே சுற்றிவிடும். இந்த தம்பதிகளுக்கு 16 இரட்டை ஜோடி குழந்தைகள் பிறந்துள்ளனர். அந்த வகையில் 32 குழந்தைகள். அடுத்து 7 முறை தலா 3 குழந்தைகள் பிறந்திருக்கின்றனர். அந்த வகையில் 21 குழந்தைகள். அதே போல இவர்களுக்கு 4 முறை தலா 4 குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. அந்த வகையில் 16 குழந்தைகள். இப்படியே வாலண்டினாவிற்கு 69 குழந்தைகள் பிறந்ததாக கூறப்படுகிறது. இந்த செய்தியை கேட்கும் நம்மில் பலருக்கு வியப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த தகவலை 1782ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி நிக்கோலஸ் மடாலயம் என்னும் பத்திரிகையில் கூறப்பட்டிருக்கிறது. அதே போல 1783ஆம் ஆண்டு ஜென்டில்மேன் எனும் பத்திரிகையிலும் இந்த அதிசயம் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இது குறித்து விசாரணை செய்த கின்னஸ் ஆய்வுக்குழு இந்த தகவலை உண்மை என நிரூபித்து இருக்கிறது. கூடவே Guinness World Book of Records என்ற புத்தகத்திலும் வாலண்டினாவின் பெயர் இடம்பெற இருக்கிறது. வாலண்டினா ஃபியோடர் வாசிலியேவ் தம்பதிகளை நினைத்தால் மலைப்பாக இருக்கிறதா? இதுக்கே மலைப்படைஞ்சா எப்படி? இதை தவிர வாசிலியேவிற்கு இரண்டாவது மனைவியும் இருந்தாராம். ஆனால் அவருக்கு எத்தனை குழந்தைகள் என்ற தகவல் கின்னஸ் அதிகாரிகளிடம் இல்லை. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட நம்முடைய நெட்டிசன்கள் எப்படி வாலண்டினாவிற்கு தொடர்ந்து இரட்டை, 3, 4 என குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறந்திருக்கும் எனவும் கேள்வி எழுப்பி வியந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம தெரிஞ்சுக்கோங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று தட்டி விடுங்க. உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.